வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே நம்ம சரக்கலை பற்றி பார்த்துருக்கோம். வலதுகலை, இடதுகலை, சுழுமுனை, அதான் சூரிய நாடி, சந்திர நாடி, சுழுமுனை பார்த்துருக்கோம் நம்ம இல்லையா? இதில் வந்து நான் ஏற்கனவே லெஃப்ட்டில், அதாவது நம்ம இடது பக்கம் இடது பக்கம் சந்திரக்கலையில் என்ன சரத்தை ஓட்டினா அந்த நேரத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து வலது பக்கம் வலது பக்கம் சூரியக்கலையில் நம்ம நாடி நம்மளோட சுவாசம் நடைபெறும் போது அப்போ என்னென்ன செஞ்சால் நம்மளுக்கு சக்ஸஸாக முடியும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ ஒருத்தவங்களுக்கு நீங்கள் கற்பிக்கிற இடத்துல இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வலது நாசியில் ஓட்டிட்டு அவங்களுக்கு கற்பிச்சிங்கன்னா அந் உங்களோட திறனும் மேம்படும், அவங்களுக்கும் அது போய் சேர்ந்துரும். அதே மாதிரி அவங்க வந்து கற்பிக்கிறவங்க, அதாவது கற்றுக்கிறவங்க வந்து லெஃப்ட் சைடில் வாங்கணும். அவங்க வந்து லெஃப்ட் சைடில் மூச்சு சுவாசம் பண்ணிவிட்டு அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லா மெமரபிளாக நல்லா அவங்களுக்கு வந்து நல்லா ஞாபகம் சக்தி நல்லா பதிஞ்சிரும் அவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் வந்து ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ரைட் சைடில் சுவாசம் பண்ணிவிட்டு நீங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணால் அந்த பிஸ்னஸ் லாபகரமாக நல்லபடியாக நான் அமையும் பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருக்காவது அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் ரைட் சைடில் சுவாசம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணால் அவங்க அதை ஏற்றுக்குவாங்க. அடுத்து ஏதாவது பிரச்சனை அதுக்கு தீர்வு காணணும் அப்படிங்கும்போது நீங்கள் யோசிக்கும் போது நீங்கள் ரைட் சைடில் சுவாசம் பண்ணிவிட்டு அந்த பிரச்சனையை பற்றி யோசிச்சிங்கன்னா அதுக்கு நல்ல முடிவு வரும், அந்த பிரச்சனை உடனே தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் ரைட் சைடில் சுவாசம் பண்ணி நீங்கள் இது பண்ணிங்கனாவே அது சக்ஸஸாக முடியும் பார்த்தீங்கன்னா. அடுத்து ரைட் சைடில் சுவாசம் ஓடுனா உங்களுக்கு வந்து உடம்பு வந்து சூடாகும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து சைனஸ் தொந்தரவு, அந்த மாதிரி சளி பிடிச்சிருக்கு, அந்த மாதிரிலாம் இருந்தால் நீங்கள் ரைட் சைடில் சுவாசம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த சீதளம், அந்த மாதிரி ஜலதோஷம் பிடிச்சது, அந்த இதெல்லாம் அந்த கபத்தினால் வர்றதெல்லாம் சரியாயிரும் பார்த்தீங்கன்னா. அடுத்து உணவு செரிக்காமல் உணவு சாப்பிடும்போது நம்ம ரைட் சைடில் சுவாசம் வாங்கணும். அதே மாதிரி உணவு செரிக்கிறதுக்கு இப்போ உணவு சரியாக செரிக்காமல் உங்களுக்கு புளி எப்பமாக வருது, ஒரு மாதிரி எருக்களிக்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் ரைட் சைடில் சுவாசம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உணவு வந்து உங்கள் உங்கள் உணவு வந்து செரிமானம் நல்லா ஆயிரும் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி உங்களுக்கு உடம்புல ஹீட் தேவைன்னா நீங்கள் ரைட் சைடில் சுவாசம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்பு வந்து குளிர்ச்சியை சமன் பண்ணி உங்களுக்கு உடம்பு நார்மல் ஆயிரும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளத்துடன்.